எலே ஆக்கங்கட்டா கூவ என் மாப்பிள்ளையிலா, நான் தான் உன் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒருத்தன் வந்து கமாண்டு போட்டிருக்கான்ல, கமாண்டு போட்டிருக்கான். அவன் என்ன கமாண்டு போட்டிருக்கான் தெரியுமா? எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, ச- சமூக வலைதளத்தில் அப்படி பேசப்படாதேங்கிறதுக்காக நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். என்ன கமாண்டு போட்டிருக்கான் தெரியுமா? ஏன் வேலு, திவ்யா ஜெயிலுக்குள்ளே போய் ரெண்டு மாதம் ஆகுது, நீ போய் அவளை பார்த்துட்டு அவளுக்கு ஏதாவது பண்டங்கண்டம் ஏதாவது வாங்கி கொடுத்து அவள் எப்படி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்தியான்னு சொல்லி என்னை கேட்கமுல கமாண்டில். அந்த நேரம் மூதேவிக்கு தான் அந்த கமாண்டு போட்டோன்னு தான் கிழிக்கேன் கிளி. ஆ ஏல, நான் யார் திவ்யாவுக்கு? நான் என்ன காதலனா இல்லை புருஷனால? ஆ அவள் யார் இல்லை எனக்கு? திவ்யா கள்ளச்சை பற்றியே எப்போ பார்த்தா என்கிட்டயே கேள்வி கேட்டு தொலைதில் ஏழை உயிரை எடுக்கியோ? ஆ அவளுக்கு எனக்கு என்னெல்லாம் சம்மந்தம் இருக்குது நான் கேட்கேன். நான் சும்மானத்துக்கும் ஒரு துபாய் காய்ச்சி ஒரு சீனை போட்டேன், சும்மா நக்கல் பண்ணி பேசினேன். ஆ அதில் இருந்து இன்னும் ஏன் வேலு போய் திவ்யாவுக்கு வாங்கி கொடுக்கலையா, திவ்யா எப்படி இருக்கான்னு பார்த்தியா, திவ்யாவுக்கு எதுவும் வேணுமா செஞ்சு கொடுத்தியா, அது இது இதுன்னு என் தாலியை எதுக்குல அறிக்கை, ஏ என்ன பெத்த ஆத்தா இப்படியால கமாண்டை போட்டு கொல்லுதியே என்னைய. ஆ என் முட்டா மூதேவியோ, சோறா நீங்கள் வயிற்றுக்கு வேறு இங்கேல முட்டா பயலை. ஆ இல்லை, திவ்யா வந்து தப்பு பண்ணிட்டு உள்ளே போயிருக்கா. அவள் நல்லவளா கெட்டவளாங்கிறது வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் நீதி அரசர் தான் வந்து அதுக்கு தக்க நட இது பதில் சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. சரியா? நான் ஒரு சாதாரண மனுஷன், என்கிட்ட அதை பற்றி பேசாதிய பேசாதீன்னு பல பல வீடியோ போட்டு பேசிட்டே திருப்பி திருப்பி என்கிட்டயே அவளை பற்றி ஏழை அப்படி பேசி தொலைதியோ. ஆ இல்லை, நம்ம நாட்டில் எத்தனையோ பெரிய தலைவர்கள் சுதந்திரம் வாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆ கப்பல் அது என்ன செக்கிழுத்த செம்மல் வ உ சி சிதம்பரம் ஐயா, நம்ம மகாத்மா காந்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாருமே உள்ளே போயிட்டு வந்தாங்க. எல்லாருமே ஜெயிலுக்குள்ளே. அவங்கள கூட இது வரைக்கும் எவனும் ஞாபகம் வைக்கலை. இவளை எதுக்குல இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு ரெண்டு மாதம் போனால் ரெண்டு மாதமாக போயிட்டுன்னு உள்ளே போயிட்டு வரலை, அவள் என்ன பண்ண எதை பண்ண என்கிட்ட ஏன் கேட்கியா? ஆ நீ எங்கெல்லாம் நாடு போய்கிட்டு இருக்கு? இல்லை, ஒவ்வொருத்தன் அவளை லவ் பண்ணணும்னு சொல்லி கட்டி பிடிச்சான், முத்தம் கொடுத்தான், திவ்யாவை கல்யாணம் பண்ண மாதிரி பண்ணான். சரியா? அவனும்லாம் சும்மா கிடக்கான். நான் ஒன்றுமே அவளை முகரக்கட்டை கூட நான் நேரில் பார்த்தது கிடையாது, அவளை நான் பேசுனது கூட கிடையாதுல்ல. என்கிட்டயே வந்து திவ்யா பற்றி ஏழை வந்து கேட்டு தாலி அரிக்கும். அடா ஆக்கங்கட்ட கூவ ஆமை குஞ்சு வாயனவுளா குடிய கெடுத்தவங்களா, இந்த மாதிரி எனக்கு கமாண்டை போட்டுன்னு வச்சுக்கோங்க, பச்சை பச்சையாக மானங்கட்ட கேள்வி கேட்டுறோம்னா முட்டா பயலுள்ள முட்டா பயலுள்ள அறிவு இல்லை, அறிவு மயிறு உங்களுக்கு. இப்போ பார்த்தாலும் வந்து திவ்யா பற்றி சொல்லு திவ்யா பற்றி சொல்லு என்கிட்டயே சொல்லுது முட்டா பயலுள்ளா.